நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம பேச போறது என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி வரி குறைப்பு மக்களிடம் என்ன ரியாக்ஷன் இருக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம். அது போக இரண்டு முக்கிய அரசியல் சந்திப்புகளை பத்தி பேச போறோம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, தவெக தலைவர் விஜய்க்கு செக் வைத்த முன்னாள் அமைச்சர். வீடியோக்குள்ள போய் பேசலாம். ஜிஎஸ்டி வரி குறைப்பு மக்கள் மகிழ்ச்சியில இருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் இதை அறிவிக்கும் போது பேசும்போது சுதந்திர தின விழாவில் அறிவிச்சிருந்தாரு. இது தொடர்பான அந்த வீடியோ காணொலியில பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட 2.5 கோடி வரைக்கும் மக்களுக்கு சேமிப்பு கிடைக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. இதற்கு எதிர்த்தரப்புல இருந்தும் விமர்சனங்கள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக மக்கள் கிட்ட ஜிஎஸ்டி அப்படிங்கிற பேர்ல 55 கோடிக்கு மேல வசூல் பண்ணீங்களே அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு புறம் இருக்கு. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பேசிக் நீடான நம்ம அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பேஸ்ட், பிரஷ், ஷாம்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில விஷயங்களுக்கு 0%, அது போக சுகாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல 0% அல்லது 5% வரி அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள், பேசிக் நீட்ஸான விஷயங்களுக்கெல்லாம் 0% வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. அது போக எஜுகேஷன், கல்வி சார்ந்த பென்சில், பேனா, பேப்பர்ல இருந்து அதுக்கெல்லாம் வந்து 0% வரி விதிப்பு வந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது மக்கள் வந்து வரவேற்கிறாங்க. இது போக இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த வாகனங்கள், கார் பிரியர்கள், பைக் பிரியர்கள்லாம் வந்து 28% ஜிஎஸ்டில இருந்து 18% வந்ததுனால கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் 20,000 30,000ல இருந்து 1.5 லட்சம் வரைக்கும் விலைகள் வந்து குறைந்திருக்கும் போது புது கார் வாங்கினா இன்னைக்கு காலையில இருந்து மக்கள் கருத்துக்கள் செய்தி ஊடகங்களை பார்த்தீங்கன்னா, பழைய கார் வாங்கலான்னு போன நபர் வந்து புது காரை வாங்கிட்டு வந்ததும், சின்ன காரை 4 சீட்டர் கார் வாங்கலான்னு போனவர் வந்து 7 சீட்டர் காரை வாங்கிட்டு வந்ததும், இது மாதிரியான விஷயங்களை தான் வந்து பார்க்க முடியுது. சரி, மக்கள் கொண்டாடினா நமக்கும் சந்தோஷம்தான். ஆனா 8 வருஷமா ஜிஎஸ்டி கட்டினது அப்படிங்கிறது வந்து மாறிடாது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிடுறோம். சரி, நெக்ஸ்ட் அடுத்த விஷயத்துக்குள்ள போனோம் அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு வந்தவுடனே ஆவின் பால் பொருட்கள் சார்ந்த விலை குறைப்பு அப்படிங்கிறது வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து என்னன்னா, ஆவின் பால் விலையை குறைக்காம பால் பொருட்கள் விலையை வந்து குறைச்சிருக்கிறது. தள்ளுபடி குறைப்பு அப்படிங்கிறது வந்து பெரிய ஒன்றும் மக்களுக்கு வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிறது வந்து எதிர்கட்சியினருடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. சரி, இதையெல்லாம் தாண்டி அரசியல் சந்திப்புகள், முக்கியமாக நடந்த அரசியல் சந்திப்புகள் பத்தி பேசணும் அப்படின்னா, நேற்று இரவு வந்து அமமுக தலைவர் டிடிவி தினகரன் அவர்களுடைய இல்லத்துல பாஜகனுடைய மாநில முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் வந்து சந்திச்சு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேல ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதுல வந்து உள்ளுக்குள்ள என்ன பேசப்பட்டது அப்படின்னு பெருசா எதுவும் வெளியில வரல அப்படின்னாலும் அவர் பிரஸ் மீட்ல சொன்னது என்னன்னா, மீண்டும் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு அழைப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி வந்து வெளியாகி இருக்கிறது. இது மட்டும்தான் பேசினாங்களா அப்படிங்கிறதும் இன்னொரு கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்களே வந்து ஒரு பாஜக மீது ஒரு வருத்தத்துல இருப்பதால அவர் புதிய கட்சி தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருப்பதாகவும் சொல்லப்படுது. இது தொடர்பா ஒரு ரகசிய சந்திப்பு, அதாவது நடிகர் ரஜினிகாந்த் அவர்களோட ஒரு ரகசிய சந்திப்பை நடத்தினதாகவும் வந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பத்தின டீட்டெயில்டு வீடியோ நாளை வெளியாக இருக்கிறது. சரி, இது ஒரு புறம் இருக்க இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. 1.5 மணி நேரம் பேசியிருக்காங்க. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து மனமிறங்கி மீண்டும் வருவதற்கு கிட்டத்தட்ட 80% வாய்ப்புகள் இருக்கு. அவர் வந்து விஜய் அவர்கள் தலைமையில மூன்றாவது அணியை உருவாகலான்னு சொன்னா கூட அந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு மிக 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 குறைவு அப்படிங்கிறது டிடிவி தினகரன் அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படிங்கும்போது இந்த பிட்டெல்லாம் போட்டு பார்க்கறது என்ன, எதுக்கு அப்படின்னா பாஜக வந்து நம்மளை வந்து மதிக்கல, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நம்மளை மதிக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல அவர் இருந்ததாக கூறப்படுகிறது. ஸோ அந்த வருத்தத்துல தான் வந்து ஆதங்கத்துல அவர் இவ்வளவும் பண்ணியிருக்கார். மீண்டும் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் வழங்கப்பட்டால் அவருக்கு வந்து என்டிஏ கூட்டணியில வருவதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து அமமுக வட்டாரங்கள் நமக்கு தகவலா சொல்றாங்க. இது ஒரு புறம், இது ஒரு சந்திப்பு நடந்திருக்கிறது. annamalai அவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு பிரஸ் மீட்டை சொல்லியிருந்தாரு, என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு நான் கொண்டு வருவேன், அவங்கள சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்துவேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. அதே போல சந்திப்பு நடத்தியிருக்கிறாரு. என்டிஏ கூட்டணிக்கு வருவாரா, அது தொடர்பான அபிஷியலான விஷயத்தை வந்து அறிவிப்பாரா தினகரன் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவருக்கு வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி போவதற்கு அவ்வளோ ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படிங்கிறதெல்லாம் அரசியலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். சரி, அடுத்ததாக ஓபிஎஸ் அவர்கள் வருவாரா அப்படின்னு பார்க்கலாம். ஓபிஎஸ் அவர்கள் ஆல்ரெடி ரெடியா தான் இருக்கார். ஒரு மன வருத்தத்துல என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி இருக்கார். மற்றபடி அவர் எப்பனாலும் உள்ள வர்றதுக்கு ரெடியா தான் இருக்கார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன இதுல அப்படிங்கிறதான் மிக பெரும் கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அதாவது என்டிஏ கூட்டணியில அவங்க வந்து இருந்தா இருந்துட்டு போகட்டும், அதிமுகவிற்குள்ள அவங்கள மீண்டும் சேர்ப்பதை பத்தி எல்லாம் பேசவே கூடாது அப்படிங்கிறதான் அவருடைய ஒரு ஸ்ட்ரிக்ட் உத்தரவாகவும் கோரிக்கையாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் அதிமுகவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலா இருக்கு. அதாவது பேசப்படலை அப்படின்னு சொன்னாலும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக நான் இந்த கட்சியை சிறப்பா வழி நடத்திக்கிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு மேல நான் சுற்றுப்பயணம் போய் மக்களை சந்திக்கிறேன், நான் போற இடத்துல எல்லாம் எவ்வளவு ஆதரவு எனக்கு கொடுக்குறாங்க பாருங்க, அப்படி இருக்கும்போது அவங்கள சேர்த்துக்கோ சேர்த்துக்கோன்னு ஏன் சொல்றீங்க, அவங்க தனியா போட்டிட்டாங்களே வெற்றியா பெற்றாங்க அப்படிங்கிறதான் அவருடைய ஒரு வாதமாக இருக்கிறது. ஸோ அதனால மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல மீண்டும் ஓபிஎஸ் அவர்களையோ டிடிவி தினகரன் அவர்கள் தனியா ஒரு கட்சி வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது ஓபிஎஸ் அவர்களை சசிகலா அவர்களை எல்லாம் மீண்டும் சேர்ப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒருவேளை சேர்த்து கொண்டா கூட அவங்க எப்படி வருவாங்கன்னா அதிமுகவுக்குள்ள சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டாங்க, என்டிஏ கூட்டணியில அவங்க இருப்பாங்க. ஓபிஎஸ் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி வந்து ஒரு தனிச்சின்னத்துல போட்டியிட்டாரோ அப்படி போட்டியிடுவாரு அப்படிங்கிறதான் அரசியல் வட்டாரங்கள் கொடுக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. சரி, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சேலத்துல போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காரு. அவர் மட்டும் போகல, தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளரான அரவிந்த் மேனன் அவர்களையும் அழைச்சிட்டு போயிருக்காரு. அந்த சந்திப்பும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல நடந்திருக்கிறது. அந்த சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி வந்து இந்த கூட்டணி எப்படி ஸ்ட்ராங் பண்ணுவது, தேர்தலை சந்திப்பது தொடர்பா நாங்க ஆலோசிச்சோம், இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா திமுக தவெக இடையாதான் போட்டி அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சொல்றாரு அப்படின்ற கேள்வி முன்வைக்கும் போது இதுக்கு மக்கள் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பதில தான் அவர் கொடுத்திருக்காரு. ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிட்ட சொல்லும்போது அவர் வந்து தவெக வந்து வரணும், முதல்ல வரணும், சந்திக்கணும், பொறுப்பாளர்களை போகணும், வேட்பாளர்களை போகணும், தேர்தலை சந்திக்கணும், அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பதில் கொடுத்திருக்காரு. ஆனா அதிமுக வந்து எத்தனை 75 வருட கட்சி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்துக்கு போற இடத்துல எல்லாம் எவ்வளவு மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்க. கடைசியில நடந்த அந்த சந்திப்புல கூட கிட்டத்தட்ட 30,000க்கும் மேற்பட்டவங்க வந்து கலந்துருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் நோட் தான் கொடுத்திருக்காரு இபிஎஸ் தொடர்பா பேசும்போது. அது போக அவருடைய தரப்பு என்னன்னா, ஓபிஎஸ் சசிகலா அவங்களெல்லாம் வந்து மீண்டும் கட்சியில சேர்த்துக்கணும்னு நீங்க விரும்பப்படுறீங்களா, இது பத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் தரப்பு வந்து நான் இதை பத்திலாம் கட்சி பத்தி தான் நாங்க பேசணும், ஆனா வந்து யாரும் நிரந்தர நண்பர்களும் இல்லை எதிரிகளும் இல்லை அப்படின்னு பேசினாரு. ஆனா என்னுடைய விருப்பம் அதுதான், பட் இது தொடர்பான முடிவு எது எடுக்கணும்னாலும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் தெளிவா வச்சிருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த விஷயம் தொடர்பா நாங்க வந்து எதுவும் பேச மாட்டோம், அதிமுகவினுடைய விவகாரங்களும் சரி பாமகவினுடைய விவகாரங்களும் சரி நாங்க தலையிடவே மாட்டோம் அப்படிங்கிறத பாஜக சார்பாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கார். ஆனா ஏன் வந்து செங்கோட்டையன் அவர்கள் எல்லாம் போகும்போது சந்திக்கிறாங்க அப்படின்னா, அவர் ஒரு முன்னாள் அமைச்சர், நீண்ட நெடிய காலமாக அதிமுகவுல பயணிக்கக்கூடியவர் அப்படிங்கும்போது அவரை ரிஜெக்ட் பண்றது அப்படிங்கும்போது ஓபிஎஸ் அவர்களை ரிஜெக்ட் பண்ணப்ப எப்படி ஒரு விமர்சனம் பாஜக மீது எழுந்தது இல்லையா, அப்படி ஒரு விமர்சனம் தான் எழும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் பார்க்கணும். அதே போல அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கும்போது கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் வரும்போது சந்திக்கல அப்படின்னா அவர் திமுகவுக்கு, அதாவது செங்கோட்டையன் அவர்கள் திமுகவில் இணைய போறாரு இணைய போறாருன்னு ஒரு 2 நாட்கள் முழுக்கா செய்தி பரவியது. அந்த நேரத்துல வந்து நீங்க சந்திக்க மறுப்பு தெரிவிச்சா அது ஒரு அவர் வேறு மாதிரி எடுத்துக்கொண்டு வேறு ஒரு பார்வையை ஒரு பாதையை செலக்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் அமையும் இல்லையா? இது தொடர்பான கருத்துக்கள்லாம் பாஜக தரப்புல இருந்து வைக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா முழுக்க முழுக்க ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் கட்சியில இணைப்பது தொடர்பான விஷயங்களை முடிவுகளை நான் தான் எடுப்பேன் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்க முடியுது. பாஜக வந்து பாமக விஷயத்திலையும் அதிமுக விஷயத்திலையும் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த எல்லை வரைக்கும் போகுது அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா திமுகவிற்கு ஒரு நோட் என்ன அப்படின்னா, டிஎம்கே கூட்டணி வந்து நம்ம ஆரம்பத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். டிஎம்கே கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா தொடர்றாங்க. அந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் வரைக்கும் ஆப்போசிட் பார்ட்டி வந்து ஒரு கூட்டணியே ஃபார்ம் பண்ண முடியாம 2 கட்சிகள் மட்டுமே இருப்பது அப்படிங்கிறது வந்து பெரும் பின்னடைவு அப்படின்னு பார்க்கப்பட்ட சூழல்ல இப்ப பாஜகனுடைய முன்னாள் மாநில தலைவர் annamalai எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது அதிமுகவிற்கு ஒரு பலம் சேர்க்கக்கூடிய நடவடிக்கை தான் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா தவெக வந்திருப்பது அதிமுக வாக்குகளை பிரிச்சிரும், அது வந்து நமக்கு வெற்றிக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு டிஎம்கே பார்த்தா கூட இந்த என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்கா ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அதுவும் மிக பெரும் டஃப் ஃபைட் கொடுக்கும் அப்படிங்கிறதும் வந்து அரசியல் திறனாய்வாளர்களுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. சசிகலா அவர்களையும் சரி, இல்ல ஓபிஎஸ் அவர்களையும் சரி மீண்டும் வந்து அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வருவாங்களா, இல்ல பிரச்சாரத்துக்கு மட்டும் சசிகலா அவர்களை பயன்படுத்துவாங்களா, ஓபிஎஸ் அவர்களை பயன்படுத்துவாங்களா, இல்ல நாடாளுமன்ற தேர்தல் போல ஓபிஎஸ் அவர்களை தனியாக நின்று போட்டியிட செய்வார்களா, இல்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா வந்து டிஎம்கேக்கு ஒரு நோட் கிடைச்சிருக்கிறது என்னன்னா, என்டிஏ கூட்டணியை ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த, விலகி இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு விஷயத்த annamalai அவர்கள் முன்னெடுத்திருக்காரு. அப்படிங்கும்போது இது ஒரு நோட் தான் டிஎம்கேவிற்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. தவெக தலைவர் விஜய்க்கு செக் வைத்த முன்னாள் அமைச்சர் அப்படின்னு பேசியிருந்தோம் இல்லையா? அதாவது அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி நேற்று ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு உண்மையான நோக்கம் இருந்தால் தவெக தலைவர் விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணியில இணைய வேண்டும், அப்பதான் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியும். அப்படி இல்லாம அவர் தனித்தே போட்டிட்டா அது திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு தான் சாதகமா அமையும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வச்சிருக்கார். அதிமுக தொடர்பா எந்தவித விமர்சனத்தையும் இதுவரைக்கும் வைக்காத தவெக வந்து என்னதான் வந்து ஒரு கேள்வியில ஒரு பதில்ல தள்ளி விட்டுட்டு போயிருந்தா கூட இந்த முறை கூட சுற்றுப்பயணம் போயிருக்காரு, மக்களை சந்திச்சிருக்காரு, திருச்சியில, நாகப்பட்டினத்துல, திருவாரூர்ல, அரியலூர்ல. ஆனா வந்து எங்கேயுமே வந்து அதிமுகவை விமர்சிக்கவே இல்லை. அப்படிங்கும்போது அதிமுக கூட்டணிக்கு விஜய் அவர்களும் ரெடியா தான் இருக்காரா, அந்த பேரங்கள் தான் பணியலையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேசுபொருளாகி இருக்கிறது. ஆனா இப்போ அதிமுக கூட்டணிக்கு போனா அது என்டிஏ கூட்டணிக்கு போனதுக்கான ஒரு சமம் தானே. ஸோ விஜய் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டாலும் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி எதிர்க்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்படியெல்லாம் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிட முடியாது. அதிமுக 75 வருட கட்சி அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட பேசியிருக்காரு. அப்படின்னா அப்போ தவெகவை எதிர்க்க இவங்க இருவரும் ரெடி ஆயிட்டாங்க, இனி அவ்வளவு ஈஸி இல்ல தவெகவிற்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. நாளை மீண்டும் பல செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.